Hi guys, welcome back to our channel Salem Selva. So வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலாம் போடுறது ஓகே தான், இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிறது, ஸோ பின்னாடி வேறு நாய்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ நீங்கள் ஒரு மைக் வாங்கிக்கோங்க அப்படின்னீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு மைக் வாங்கணும் மைக் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நான் இஎம்ஐயில் தான் போட்டிருக்கிறேன். நாய்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் அது வாங்கியிருக்கிறோம். So one year warranty card. நம்ம மைக் உள்ளேருந்து வெளியே இழுத்துருவோம். எப்பா இங்கே பாருங்கள் மக்களே, சும்மா குவாலிட்டி தரமாக இருக்குதுங்க. எங்களோட பேக்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஹாய் கைஸ், ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல். ஸோ நம்ம லெவல் ஒன் வந்து ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிட்டோம். இது எவ்வளோ தூரம் கேட்குதுன்னு பார்ப்போமா? அப்படியே பேசிகிட்டே போகிறோம் பாருங்கள். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி இருப்போம். பத்து. ஸோ இப்போ நம்ம ஒரு இருபது அடியில் இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்து காட்டில் வச்சு தான் அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறோம். One year warranty card cover. So அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏப்பா. Hi guys, welcome back to our channel Salem Selva. So வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலாம் போடுறது ஓகே தான், இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிறது, ஸோ பின்னாடி வேறு நாய்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ நீங்கள் ஒரு மைக் வாங்கிக்கோங்க அப்படின்னீங்க. ஸோ உங்களுடைய விருப்பம் என்னவோ அதாங்க நம்ம செய்ய முடியும். ஏன்னா நம்ம ஆடியோ கிளியரன்ஸாக இருந்தால் தான் ஸோ போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ரீச் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம ஒரு மைக் வாங்கியிருக்கோம். பார்ப்போமா, அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? நாங்கள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு மைக் வாங்கணும் மைக் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நான் இஎம்ஐயில் தான் போட்டிருக்கிறேன். கத்தியே தேவையில்ல பழுக்குதுங்களே. அந்த மைக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் நம்ம மைக்கில் பேசுகிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதை பிரிச்சிருவோமா? நம்ம வீடியோ எடுக்கிறதெல்லாம் ஓகே தான், இந்த நாய்ஸ் வர்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரில. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அவ்வளோ லாங்கில் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கொஞ்சம் லாங்கில் இருப்போம். அதனால் ஒரு பப்ளிக்கில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்தி பேசும்போது அந்த வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் வராது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கத்தி பேசினா நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாயிருங்க. ஸோ பிரிக்க போகிறோம், பிரித்தாச்சு.
வாவ், இது எதுக்கு வாங்கினோம்னா நாய்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் அது வாங்கியிருக்கிறோம். So one year warranty card. நம்ம மைக் உள்ளேருந்து வெளியே இழுத்துருவோம். எப்பா இங்கே பாருங்கள் மக்களே, சும்மா குவாலிட்டி தரமாக இருக்குதுங்க. எங்களோட பேக்கிங்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸோ மேனுவல் புக்கு எப்படி யூஸ் பண்ணுறது என்னான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த புக்கில் இருக்கும். ஸோ நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இது நமக்கு தேவையில்லை. இதோ வாரண்டி கார்டும் வச்சிடலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக் தான் தேவை. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள். ஸோ ஒரு குட் பேக்கிங்னே சொல்லலாம். நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் இருக்குது. வாவ், இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ நம்ம இந்த கம்பெனிலேருந்து தான் வாங்கியிருக்கோம். ஒரு ரிசீவரு, ரெண்டு டிரான்ஸ்லேட்டரு. ஸோ இதுக்கு மேலே நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தரமாக இருக்கணும், ஏன்னா அப்போ தான் நீங்கள் பார்த்து. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் தேவையில்லை. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சி டைப் பின்னு கொடுத்துருக்குறாங்க. இன்கேஸ் நம்ம ஐஃபோனில் போடுறதா இருந்தால் நம்ம இதை யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மைக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜபிள். ஏன்னா ரிசீவருக்கு தேவையில்லை. ஸோ நம்ம மைக்கு தான் போடணும். ரெண்டும் போடுறதுக்காக இது. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். ஏப்பா இங்கே பாருங்கள் மக்களே, சும்மா அப்படியே சீலில் பயங்கரமாக இருக்குது. சீல் பண்ணி இதோடைய வந்து அவுட்லுக்கும் சரி, இதோடைய குவாலிட்டியும் சரி, நல்லா தரமாக இருக்குது. ஆன் பண்ணிடுவோமா? ரைட், ஆன் ஆயிடுச்சு. லைட் எரியுதுங்களா? சூப்பருங்க. மைக் குவாலிட்டி செக் பண்ணிடுவோமா? இப்போ பேசுகிறதுக்கும் மைக் போட்டு பேசுகிறதுக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஹாய் காய்ஸ், ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல். ஸோ நம்ம லெவல் ஒன் வந்து ஆன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பிளிங்க். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பிளிங்க் ஆகிருக்கு. ஸோ நம்ம அப்படியே இந்த பில்லில் கால் வச்சுக்கிட்டே பேசுவோம், இதோடைய நாய்ஸ் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ப்ரெஸ் பண்ணோம்னா ரெண்டு டைம் பிளிங்க் ஆயிருக்குங்களா? ஸோ இது வந்து லெவல் டூ. இப்போயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சரகுல தான் காலை வைக்கிறோம். ஸோ பாருங்கள், இது எப்படி கேட்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ வீடியோ எடுத்து முடிச்சாதான் எனக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபைனல் வந்து பார்த்திங்கன்னா level three, one two three, மூணு டைம் பிளிங்க் ஆயிடுச்சுங்களா? ஸோ ஓகே, வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே ஷர்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். ஸோ இது எவ்வளோ தூரம் கேட்குறதுன்னு பார்ப்போமா? அப்படியே பேசிகிட்டே போகிறோம் பாருங்கள். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி இருப்போம். பத்து. ஸோ இப்போ நம்ம ஒரு இருபது அடியில் இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ காய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைக் பாருங்கள். ஸோ நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்து காட்டில் வச்சு தான் அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறோம். One year warranty card, cover. So அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏப்பா சும்மா தரமாக இருக்குதுங்க, அங்கே பாருங்கள். ஸோ நம்ம செக் பண்ணிட்டோம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஓகே, சூப்பர். அடுத்த வீடியோ என்ன எடுக்க போகிறோன்னு தெரில. ஒரு ஸோ சார்ஜ் போட்டுக்கிறது. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டில் பேசின வீடியோவுக்கும் இப்போ பேசுகிற வீடியோவுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும்னு தெரியும். ஸோ நமக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா காக்காயெல்லாம் ஃபுல்லாக பயங்கரமாக கத்திட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு வெறும் வாய்ஸ் மட்டும் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ உங்களுக்கு பார்த்துருக்கிறீங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுனால அது எப்படி கேட்குதுன்னு நமக்கு தெரியாது. ஓகே மக்களே, வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக மைக் வாங்கியாச்சு. ஓகே, மைக் வாங்கின கையோட ஃபஸ்ட் வீடியோ என்னென்னு தெரில. ஓகே பார்ப்போம் என்ன வீடியோன்ட்டு. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.